நாடு முழுவதும் ரயில் நிலையங்களில் பிரதமர் மோடி புகைப்படத்துடன் செல்ஃபி எடுப்பதற்கான தற்காலிக மற்றும் நிரந்தர செல்ஃபி பூத்துகள் அமைக்கப்பட்ட நிலையங்கள் மற்றும் அதற்காக ஒதுக்கப்பட்ட நிதி குறித்த தகவல்கள் சமீபத்தில் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தெரியவந்தது. இதுகுறித்து காங்கிரஸ் முன்னணி தலைவர் Rahul காந்தி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஏழைகள் பயணம் செய்யும் ரயிலில் ஒவ்வொரு வகுப்பிற்கும் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். முதியோருக்கு உட்பட்ட கட்டணச் சலுகையையும் ரயில்வே நிறுத்திவிட்டதையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நடைபாதை டிக்கெட்டை உயர்த்திவிட்டது, தனியார் மயமாக்கலுக்கான கதவுகளை திறந்துவிட்டுள்ளது, பொதுமக்களை கசக்கி பிழிந்து அவர்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை வாங்குவது இதுபோன்ற செல்ஃபி ஸ்டாண்டுகளுக்காகவா? இந்திய மக்கள் எதை விரும்புகிறார்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார். மக்கள் விரும்புவது எளிதான ரயில் பயணங்களையா அல்லது மாமன்னர் சிலையுடன் புகைப்படம் எடுத்துக் கொள்வதையா என்றும் Rahul காந்தி கண்டனம் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் ரயில் நிலையங்களில் பிரதமர் மோடி புகைப்படத்துடன் செல்ஃபி எடுப்பதற்கான தற்காலிக மற்றும் நிரந்தர செல்ஃபி பூத்துகள் அமைக்கப்பட்ட நிலையங்கள் மற்றும் அதற்காக ஒதுக்கப்பட்ட நிதி குறித்த தகவல்கள் சமீபத்தில் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தெரியவந்தது. இதுகுறித்து காங்கிரஸ் முன்னணி தலைவர் Rahul காந்தி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஏழைகள் பயணம் செய்யும் ரயிலில் ஒவ்வொரு வகுப்பிற்கும் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். முதியோருக்கு உட்பட்ட கட்டணச் சலுகையையும் ரயில்வே நிறுத்திவிட்டதையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நடைபாதை டிக்கெட்டை உயர்த்திவிட்டது, தனியார் மயமாக்கலுக்கான கதவுகளை திறந்துவிட்டுள்ளது, பொதுமக்களை கசக்கி பிழிந்து அவர்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை வாங்குவது இதுபோன்ற செல்ஃபி ஸ்டாண்டுகளுக்காகவா? இந்திய மக்கள் எதை விரும்புகிறார்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார். மக்கள் விரும்புவது எளிதான ரயில் பயணங்களையா அல்லது மாமன்னர் சிலையுடன் புகைப்படம் எடுத்துக் கொள்வதையா என்றும் Rahul காந்தி கண்டனம் தெரிவித்துள்ளார்.